அதோ போகின்றது கானல் மேகம், மழையை காணவில்லையே. இதோ கேட்கின்றது குயிலின் சோகம், இசையும் கேட்கவில்லையே. இந்த பூமியே பூவனம், எந்தன் பூவிதழ் சருகுதே. இந்த வாழ்க்கையே சீதனம், அதில் ஜீவனே போவதே. நிலா காய்கிறது, நேரம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள்.
சரி, வணக்கம்.
வணக்கம்.
சரி, எலன் அப்படியா? சரி, எலனுக்கு இன்னைக்கு பர்த்டே ஆமான்னு சொல்லி யாரோ ஆஹ், பிள்ளைக்காக நிறைய கிஃப்ட் எல்லாம் அனுப்பி விட்டுருக்குறாங்க. எலன் குட்டிக்கு இன்றைக்கு பர்த்டே நடக்குதாம், செலிப்ரேட் பண்ணுறாங்களாம், தேர்ட் பர்த்டே. ஸோ அவங்களுக்கு தாங்க அனுப்புகிற கிஃப்ட் எல்லாம் கொண்டு போய் கொடுத்து தாங்க இல்லாட்டிக்கும் எலனை விஷ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க.
Okay
முதலாவது வந்து நாங்கள் ஸ்வீட்டோட ஸ்டார்ட் பண்ணுவோம்.
okay
so எலனுக்காக நிறைய சாக்லேட்ஸ் எல்லாம் கொடுத்து விட்டுருக்குறாங்க அழகாக. ஆஹ் கொடுத்துருவோம் என்ன? சரி, வாங்க. அடியில் அடியில் பிடிங்க.
thank you சொல்லுங்க. Thank you,
சரி
thank you சொல்லுங்க.
சரி, குட் கேர்ள். கதைப்பா வா வடிவா.
ஓரளவு கதைப்பா.
ஓகே, என்ன இன்னைக்கு பிள்ளைக்கு ஹாப்பி பர்த்டேயா? சரி, ஹாப்பி பர்த்டே. இன்னைக்கு யார் செய்யறது பிள்ளைக்கு பர்த்டே எல்லாம்? ஆ சரி, சாக்லேட் விருப்பமா? ஆ சாக்லேட் எல்லாம் விருப்பமா குட்டிக்கு?
சாக்லேட் விருப்பமான்னு சொல்லுங்க.
சாக்லேட் விருப்பமா? ஆ விருப்பம். சரி, ஓகே.
கீழே இருக்கட்டுமா?
ஓ நீங்க சரி, அடுத்ததா வந்து அவங்களுக்கு தங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட் எல்லாம் அவங்க கொடுத்துருக்குறாங்க, அவங்களுக்கு பிடிக்கும் அது. ஸோ அழகா அவங்களுக்காக ஒரு டெடி பியர் ஒன்று அனுப்பியிருக்கிறா இருந்தது. சரி சரி, ஓகே. டெடி பியர் நினைக்கிறேன் நிறைய இருக்கு போல இருக்கு. ஸோ அவருக்கு விருப்பம்ன்ற விஷயம் தெரிஞ்சிருக்கு போல இருக்குது யாருக்கோ. ஸோ யாரா இருக்கும்? யார் பிள்ளைக்கு டெடி அனுப்பினாங்க? யார் கொடுத்து விட்டாங்க? சிரிப்பா இருக்கு. என்ன வெக்கம் எல்லாம் வருது? தெரியுமா என்ன யாருன்னு தெரிய மாட்டாங்க. ஆ? யார் பிள்ளைக்கு இந்த டெடி எல்லாம் கொடுத்து விட்டா? ஆ?
தாத்தா.
தாத்தாவா? எங்க இருக்கிறார் தாத்தா? தாத்தா எங்க? எங்க?
இந்த தாத்தா.
இந்த தாத்தாவை நினைச்சிட்டீங்களா? இங்க நிக்கிற தாத்தா என்ன கிஃப்ட் தரையில போல இருக்கு. அதான் பிள்ளை இந்த தாத்தா.
தாத்தா.
தாத்தா இல்லையே, தாத்தா இல்லையே குட்டி, தாத்தா அனுப்பலையே.
தாத்தா இல்லை.
தாத்தா வெளியில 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 நிற்க வெளியில நிற்க தாத்தா.
சரி, இன்னொரு கிஃப்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. தாங்கள் தங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட் எல்லாம் பிள்ளைக்கு பிடிக்குமென்று கிஃப்ட்டும் அனுப்பியிருக்கிறாங்க. அதை விட வந்து அவருக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கி கொடுக்க சொல்லி ஸோ இந்த தாம்பாள தட்டில் வந்து பிள்ளைக்காக கிஃப்ட்ஸ் கொஞ்சம் அனுப்பியிருக்கிறாங்க. சரி, இந்த தாம்பாள தட்டில் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் கேஷ் வச்சு உங்களுக்காக கொடுக்கணும் ஆளுக்குன்னு சொல்லி அவருக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கி கொடுக்கட்டாமன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க.
I ஓகே. ஓ
அதில் வந்து ஒரு ஸ்டெட்டி ஒன்று வச்சு தந்தவங்க. ஸோ அதை நாங்கள் எடுத்து வச்சுட்டோம், நீங்கள் அதை கொடுத்துக்கொள்ளுங்க.
ஓ அது ஓ ஓ சரி, ஓகே ஓகே. ஓ ஓ ம் சரி, thank you.
சரி
ஆ போய் தாங்கள் வைங்க. Thank you, thank you.
சரி, அதில் fifty Thousand இருக்குது cash amount.
Okay okay thank you.
And இன்னொரு கிஃப்ட் இருக்குது குட்டிக்காக. இதில் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. இது வந்து தங்களுடைய ஆசைக்காக. நீங்கள் கேக் கட் பண்ணிட்டீங்களா?
Cake பண்ணியாச்சோ?
கட் பண்ணியாச்சு. ஸோ தங்களுடைய ஆசைக்காக இது ஒருக்கா குட்டிக்கு போட்டு பார்க்கணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டு அனுப்பினாங்க. மேபி ஆளுக்கு அளவாக இருக்குமென்று நம்புகிறேன். ஒருக்கா வாங்கிடுங்க, பார்த்துடுங்க என்ன இருக்குன்னு பாருங்க, எடுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
ஆ பாப்போம், திறந்து திறந்து பார்ப்போம். ஆ
சரி, அப்படி ஆளுக்கு வச்சிருங்க. ஆ அப்புறம் என்ன, சரியா இருக்கு, சரியான அளவில் இருக்கு. ஒருக்கா இந்த ட்ரெஸ் ஒருக்கா மாற்றலாமா? சரி
ஹாய் சொல்லுங்க, ஹாய்.
சரி, வடிவா இருக்கா?
ஆ கையை விடுங்கம்மா.
வடிவா இருக்கா? ஆ பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு கவுன்?
ஓமன்னு சொல்லுங்க,
ஆ ஆ பிடிச்சிருக்கா?
ஓமன்னு சொல்லுங்க.
சரி, இது வந்து சொல்ல போனா சொல்ல போனா அவங்க சொன்னாங்க அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஆனால் ஃபோர் இயர்ஸுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, அப்போ தான் வளர வளர போடுவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ வந்துருங்க உள்ள.
ம் என்னம்மா?
சரி, அவளுக்கு பெரும்பாலும் எல்லாரையும் தெரிஞ்சிருக்காது, சின்னால் தானே.
ஓ ஓ தெரிஞ்சிருக்கா.
ஸோ யார் அனுப்பியிருப்பாங்க அவளுக்கு இன்றைக்கி சர்ப்ரைஸ் கிஃப்ட்? யாரா இருக்கும்? நீங்கள் தான் கெஸ் பண்ண வேணும். ஆசை ஆசையாக சொல்ல போனால் இந்த உடுப்பெல்லாம் ஆன்லைனில் நின்று பார்த்து கடையில் போய் எங்களை செலக்ட் பண்ணி இப்படி கலர் எடுக்கணுமென்று நிறைய ட்ரெஸ் பார்த்து இல்லை இதான் பிடிச்சிருக்குண்டு அப்படியெல்லாம் தாங்களே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி அனுப்பியிருக்கிறேன்.
ஒரு குழு ஒன்று தாங்க பண்ண.
க்ளூ ஒன்று தாங்களேன். சரி, உங்களுக்கு நிறைய ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, ஃபாரின்ல இருந்து வந்திருக்குது.
ஓ பொருள்ன்றது குழுவே இல்லை.
நாங்களும் டக்குன்னு சொல்லிட்டோம்னா எங்களுடைய அலுவலை முடிஞ்சிடும் வெள்ளனை.
சரி, எந்த நாடுன்னு சொல்லுங்க.
எந்த நாள் என்ன நான் கேள்வி கேட்க வந்தா என்ன தான் எல்லா கேள்வியும் திரும்பி திருப்பி தாக்குறதா இருக்குது. சரி, இப்படியெல்லாம் செய்யறதா இருந்தா யார் செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? நிறைய ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, பர்த்டே இன்றைக்கு நடக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சவங்க யாரோ தான் இப்படி செய்வாங்க.
ம், எந்த சைட்டில் இருந்துட்டா பாபு மச்சானா இருக்குமான்னு கெஸ் பண்ணுறேன் நான்.
உங்களோட மச்சான் பாபு மச்சான்.
அங்கே நின்ற மச்சான் பாபு From France.
Okay, அவருக்கு தெரியும் கூடுதலாக இன்றைக்கு பர்த்டே நடக்குதுன்னு.
ஓ ஓ ஓ ரெண்டு கெஸ் பண்ணுறேன், ஜஸ்ட் கெஸ்.
ஸோ அவர் செய்ய நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க.
யா.
வேறு யாராவது அவங்களோட சைடு யாரும் வேண்டாம்?
அவங்க எல்லாம் கிஃப்ட்
எல்லாருமே ஆ, இப்படி சொல்லிட்டா அப்பா கதைக்க தேவையில்லைன்னு தப்பிட்டால். சரி, ஆள் சின்ன ஆளுன்றபடியா நாங்களும் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்த மாதிரி முழங்கால்ல இருத்தி வச்சிருக்கிறபடியா டக்குன்னு சொல்லிடுவோம். ஸோ இன்றைக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் பிள்ளைக்காக பர்த்டே நடக்குதாம ஒரு கண்ண நாளைக்கு முதல் ஆர்டர் பண்ணிட்டாங்க அவங்க கொடுக்க சொல்லி. ஸ்பெஷலி பாபு மச்சான் ஃபேமிலி அண்ட் அருந்தா மச்சால் In France.
ஆரம்பமா. Okay, thank you,
சரி, அவங்க தான் இந்த கிஃப்டை வந்து எல்லனுக்காக இவ்வளோத்தையும் அனுப்பி வச்சிருக்கிறாங்க.
thank you very much.
எதிர்பார்த்தீங்களா இப்படி எல்லாம் பிள்ளைங்க தேர்ட் பர்த்டேக்கு கிஃப்ட் வருமென்று?
இல்லை இல்லை இல்லை, எதிர்பார்க்கல.
ஸோ என்ன சொல்ல போறீங்க பாபு மச்சானுக்கும் அண்ட் உங்களுடைய மச்சான் அருந்தா மச்சாளுக்கும் என்ன சொல்ல போறீங்க?
Thank you, thank you so much, thank you so much. எதிர்பார்க்கல.
சரி, ஓகே. இப்படியே நாங்கள் பிள்ளைக்காக ஒரு பர்த்டே சாங் ஒன்று படித்து எங்கட சார்பாக இல்லை அவங்களோட சார்பாக படித்து விஷ் பண்ணி போட்டு நாங்கள் வலிக்கிறோம்.
Okay
சரி,
okay okay okay.
Happy birthday to you, happy birthday,
Day to you. Happy birthday to you. Happy birthday, dear Elan.
happy birthday,
Happy birthday to you.
happy birthday. சரி, இது எல்லாருக்கும் நாங்கள் படித்த பாட்டில் உங்களுடைய பாபு மச்சான் நருந்தா மச்சான் நின்று படித்த மாதிரி அவங்க feel பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கிறாங்க, மிஸ் பண்ணுறதா சொன்னாங்க.
Thank you, thank you so much.
ஸோ வாழ்த்துக்கள். எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாக எல்லாம் நினைக்கிற அ- அடைய வேண்டிய எல்லா இலக்குகளையும் அவ ஃப்யூச்சரில் அடையணும். அதுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்கணும் என்று வேண்டிக்கொண்டு ஆஹ் எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு போயிட்டு வாங்க. Thank you.